بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم دخل على أم السائب أو أم المسيب فقال: ما لك يا أم السائب تزفزفين؟ قالت: الحمى بارك الله فيها. فقال: لا تصب الحمى فإنها تذهب خطايا بني آدم كما يذهب الكير خبث الحديد، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகளை திட்டாதீர்கள் என்று இந்த ஹதீஸிலே நமக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் சூடு, அந்த சூடு அதிகமாகும் பொழுது அது ஃபீவராக, காய்ச்சலாக மாறுகிறது. அந்த காய்ச்சலை நீங்கள் திட்ட வேண்டாம் என்பதையும் இந்த ஹதீஸினுடையாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே 2525வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய காலத்திலே ஒரு நிகழ்வு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹல அலா உம்மு சாயிப், உம்மு சாயிப் என்ற ஒரு தாயாருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கடுமையான சிரமத்திலே பாதிக்கப்பட்டு வீட்டிலே படுத்த படுக்கையாக இருக்கின்றார்கள். அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கின்றார்கள். உள்ளே நுழைந்து அவர்களுடைய நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது கடுமையாக அந்த நோயால் பாதிக்கப்பட்டு துசஃப்ஸிஃபீன நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த வேதனை தாங்க முடியாமல், காய்ச்சலுடைய தாக்கம் அவர்களால் தாங்க முடியலை என்றால் ஒரு விதமான நடுக்கம், தன்னை அறியாத வாயிலிருந்து வரக்கூடிய உளறல்கள் இதெல்லாம் ஏற்படும். இது காய்ச்சலினுடைய விளைவாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாலக்கியா உம்ம சாயிப், என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி நடுங்குகின்றீர்கள்? துசஃபின். உடனே அந்த அம்மா காலத்து சொன்னார்கள், அல் ஹும்மா, எனக்கு கடுமையான காய்ச்சலாக இருக்கிறது. லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, இந்த காய்ச்சலுக்கு அல்லாஹு ஜலஷானஹு பறக்க செய்யாமல் இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தசுப்பல் ஹும்மா, தாயே உங்களுக்கு ஏற்பட்ட அந்த காய்ச்சலை நீங்கள் திட்ட வேண்டாம். ஃபைன்னஹா துதிஹிபு ஹதாயா பனி ஆதம், உங்களுக்கு ஏற்பட்ட அந்த காய்ச்சல் ஆதமுடைய மக்களுடைய பாவங்களை அது போக்குகிறது, மன்னிக்கிறது. எப்படி? கமா யுத்ஹிபுல் கீரு ஹபசல் ஹதீதி, இரும்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த துருக்களை எவ்வாறு நெருப்பின் மூலியமாக அதை நாம் சரி செய்கின்ற பொழுது அந்த துருக்களை நெருப்பு எவ்வாறு அதை போக்குகிறதோ, அதே போன்று மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள், காய்ச்சல் போன்றவைகள் எல்லாம் அவருடைய பாவத்தை அது போக்குகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸ் நிறைய செய்திகளை நமக்கு சொல்லித் தருகிறது. முதல் செய்தி என்ன தெரியுமா? பொதுவாகவே மனிதர்கள் தனக்கு ஏற்படக்கூடிய நல்லதை மட்டுமே எண்ணி உலகத்தில் வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிற முதல் தகவலை நமக்கு ஹதீஸ் சொல்லித்தருது. நமக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை மட்டும் அதை ஏற்றுக்கிட்டு போயிடக்கூடாது. சந்தோஷமான விஷயம் உலகத்தில் நல்ல வருமானம் வருது, நல்ல வீடு இருக்குது, சொகுசான கார்கள் இருக்குது, எந்த குறையும் இல்லை, எல்லா விதத்துலையும் நான் சிறந்தவனாக இருக்கேன், நோய் நொடி இல்லை, எல்லாம் இருக்குது, அதை மட்டுமே எண்ணி எண்ணி போய்விடக்கூடாது. அதற்கு நேர்முரணாக மறுபுறம் நடக்கக்கூடிய அனைத்தையுமே ஒரு மனிதன் அதை உள்வாங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அடிப்படை தத்துவம், நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை தத்துவம். இதைத்தான் நம்ம ஈமானுடைய ஃபர்தை நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். ஈமானுடைய ஃபர்துகள் 7 என்பதாக படித்திருக்கின்றோம் அல்லவா? அதில் ஒன்று அதுதான், அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய நலவுகள் தீயவைகள் இரண்டையுமே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இறைவனிடமிருந்து வரக்கூடிய அந்த தீமைகளிலிருந்தும் தீயவைகளிலிருந்தும் அல்லாஹ்விடத்தில் நம்ம பாதுகாப்பு தேடணுமே தவிர அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வரக்கூடாது.
இப்படி நம் வாழ்விலே நடக்கக்கூடிய நல்லவைகள் மட்டுமல்ல, நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து தான் வருகிறது. இறைவா, இப்படிப்பட்ட கொடிய தீமைகளிலிருந்தும் எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தருவாயாக. இதை தாங்கக்கூடிய ஆற்றலும் சக்திகளும் எங்களுக்கு இல்லை ரஹ்மானே என்ற பாதுகாப்பை தேட வேண்டும் என்ற முதல் செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு பாடமாக படிப்பினையாக சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக, மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய காய்ச்சல், சளி, இருமல் போன்ற தலைவலி, சின்ன சின்ன நோய் நொடிகள் எல்லாம் அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுக்கின்றான் என்றால், அவர்களிடம் இருக்கக்கூடிய வரம்பு மீறி இருக்கக்கூடிய பாவத்தினுடைய மூட்டைகள், சுமைகள் அதிகமாகும் பொழுது இறைவன் பார்க்கின்றான். ஒவ்வொரு நாளும் பாவமாகவே செய்து கொண்டிருக்கின்றான், அவனிடம் தொழுகை இல்லை. ஒவ்வொரு நாளும் பாவம் செய்து கொண்டிருக்கின்றான், அவனிடத்தில் எந்த நல்ல அமல்களும் இல்லை, எதுவுமே இல்லை. சரி, நல்ல அமல்கள் இல்லை, தொழுகை இல்லை, எந்த ஒரு நற்காரியமும் ஒன்றும் செய்ய மாட்டான், பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சிட்டே இருக்கான். சரி, தௌபாவாது செய்கிறானா? யாரெல்லாம் என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு மன்னிப்பாது வந்து கேட்குறானா? அதுவும் கேட்க மாட்டான். சரியா? இப்போ இதையெல்லாம் பார்க்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இவன் பாவத்தை மன்னிக்கணும், இவனுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத அல்லாஹ் முடிவு பண்ணுறான். அப்படி முடிவு பண்ணும் பொழுது அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய கிருபை தான் நமக்கு வரக்கூடிய சிறு சிறு காய்ச்சல்கள். அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய கிருபை தான் நமக்கு வரக்கூடிய சிறு சிறு இருமல்கள், சளிகள், தலைவலிகள் போன்றவைகள் எல்லாம். அவன் இந்த நோய்களை எல்லாம் ஏற்படுத்தி, நீ தான் பாவம் மன்னிப்பு கேட்க மாட்ட, உன் வாயிலிருந்து அஸ்தக்ஃபிருல்லான்னு வராது, நீ தொழுக மாட்ட, அமல் செய்ய மாட்ட, ஒன்றும் செய்ய மாட்ட, என்னை வந்து சந்திக்க வரும்பொழுது பாவ மூட்டைகளோடு இப்படி நீ வந்தீண்டா நான் எப்படி உன் மேலே நான் மறுமையில் இறக்கப்படுவேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பாவங்களை, அந்த சுமைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மீது படக்கூடிய கருணை கிருபை தான் இந்த காய்ச்சல்கள், நோய் நொடிகள் என்பதை நாம் விளங்க வேண்டும். அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வரம்பு மீறி செல்லக்கூடிய, ஒரு அளவிற்கு வரம்பு மீறி இருக்கக்கூடிய அல்லது அதல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பாவங்களை அழிப்பதற்காக வேண்டி இறைவன் செய்யக்கூடிய ஏற்பாடு தான் இது போன்ற நோய் நொடிகள் என்பதை இரண்டாவது பாடம் படிப்பினையாக நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. மூன்றாவது செய்தியும் இந்த ஹதீஸ் நம்மை பார்த்து பேசுகிறது. என்ன தெரியுமா? நாளை மறுமையை நினைத்து ஒரு மனிதன் மறுமையிலே கபரிலே வேதனை செய்யப்படும் என்பதாக, அல்லது மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கேட்கப்படும், அதிலே நரகவாதிகள் சுவனவாதிகள் என்பதாக பிரிக்கப்படும் என்பதாக, நரகத்தினுடைய வேதனைகள் கடுமையானது கொடுமையானது என்பதாக எண்ணி அங்கு எனக்கு வேதனை ஒருபொழுதும் வேண்டாம், எல்லா வேதனையும் எனக்கு இந்த உலகத்திலேயே தந்துவிடு என்பதாகவும் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஒரு நபித்தோழரை சந்திக்க போகிறாங்க. கடுமையான முறையில் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையில் கிடக்கார்.
இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் நல்லா விசாரிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்ன செய்தி அதுதான். யா நபியே ரசூலே, நான் நரக வேதனை கடுமையானதாக இருக்கும் என்பதாக தாங்கள் சொல்கிறீங்க. அதே போன்று குர்ஆனிலேயும் நான் படித்திருக்கின்றேன், அதையும் தாங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். அப்போ நரக வேதனை, கபருடைய வேதனை தாங்கக்கூடிய சக்திகள் எனக்கு இல்லை. அதனால் அங்கே எனக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த தண்டனை இங்கேயே கொடுத்துன்னு நான் அல்லாட்ட கேட்டேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். தப்பு பண்ணிட்டீங்களே அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாட்ட இப்படி நீங்கள் கேட்கவே கூடாது, ஏன் இந்த தப்பை நீங்கள் பண்ணினீங்க, இந்த மாதிரி துவாவை கேட்கக்கூடாது, இந்த மாதிரி இதுகளை நீங்களே உங்கள் தலையில் அள்ளி போட்டுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான துவாவை சொல்லி, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார். எப்போவுமே அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்கும் பொழுது துன்யாவிலிருந்தும் ஆகிரத் என்று சொல்லக்கூடிய மறுமை நாளிலிருந்தும் ஏற்படக்கூடிய தீங்குகள் இவைகளை விட்டும் அந்த வேதனைகளை விட்டும் யா அல்லாஹ் அந்த பயங்கள் நடுக்கங்களை விட்டும் எனக்கு பாதுகாப்பை தருவாயாக என்று துவா கேளுங்க அப்படின்ட்டு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பை கேளுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ எனக்கு எல்லா நோய்களும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி துவாக்களை, பிரார்த்தனைகளை, எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது என்ற மூன்றாவது படிப்படி பாடங்களை நாம் இதிலிருந்து பார்க்க முடிகிறது. கடைசியாக ஒரு செய்தி இந்த ஹதீஸ் அழுத்தமாக சொல்கிறது. நோய் நொடிகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த நோய் நொடிகளை சர்வசாதாரணமாக திட்டுவது கூடாது அப்படிங்கிறத வன்மையாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. திட்டுவது, சனி இந்த காய்ச்சல் எனக்கு போய் வந்திருக்குவார் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை போட்டு அந்த நோய் நொடிகளை ஏசுவது கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் அழகான முறையில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. ஆக இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்ல வருகிறது என்றால், அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, உளப்பூர்வமாக அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த விஷயங்களை எல்லாம் முழுமையாக தவிர்த்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.